ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தேனி மாவட்டத்தில் ஏற்படக்கூடிய உட்கட்சி பூசல் காரணமாக பார்த்தீங்கன்னா திமுகவில் இருந்து நிறைய பேர் வந்து அதிமுகவில் வந்து இணைஞ்சு வந்துட்டு இருக்காங்க. தேனி வடக்கு மாவட்ட திமுகவில் நிலவக்கூடிய இந்த கோஷ்டி பூசல் காரணமாக பார்த்தீங்கன்னா தாமரைக்குளம் பேரூர் கழக நிர்வாகிகள் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பார்த்தீங்கன்னா அதிமுக பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமியை நேரில் சந்தித்து தங்களை வந்து அதிமுகவில் வந்து அடிப்படை உறுப்பினராக பார்த்தீங்கன்னா வந்து இணைச்சிருக்காங்க. பெரியகுளம் திமுக எம்எல்ஏவான சரவணகுமாருக்கும் மாவட்ட செயலாளரான தங்க தமிழ் செல்வனுக்கும் இடையே பார்த்தீங்கன்னா அதிகார போட்டியின் காரணமாக வந்து தொடர்ந்து வந்து மோதல் போக்கு வந்து ஏற்பட்டு வந்துட்டு இருக்கு. தங்க தமிழ்ச்செல்வன் வந்து நினைச்சிருந்தார் அப்படின்னா திமுக நிர்வாகிகள் அதிமுகவில் இணையாம அவர் வந்து தடுத்திருக்கலாம். ஆனால் அவர் வந்து செய் அதை செய்யறதுக்கு அவர் வந்து தட த தவறிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு திமுக உடன்பிறப்புகள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆதங்கத்தை வந்து தெரிவித்து அதிமுகவில் வந்து இணைஞ்சிருக்காங்க. அதே மாதிரி கிருஷ்ணகிரி மாவட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா பர்கூரை சேர்ந்த திமுக நிர்வாகிகள் நூறுக்கும் மேற்பட்டோர் வந்து எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் அதிமுகவில் வந்து இணைஞ்சிருக்காங்க. ஆரம்பத்தில் வந்து தங்க தமிழ்ச்செல்வன் பார்த்தீங்கன்னா திமுகவில் போய் இணைஞ்ச உடனே வந்து அவருக்கு வந்து முக்கிய பொறுப்பு வந்து கொடுத்தாங்க. அவரை வந்து ஆஹா ஓஹோன்னு வந்து கவனிச்சாங்க. பட் வந்து நாளடைவில் பார்த்தீங்க அப்படின்னா பெருசாக வந்து அவர் வந்து திமுக தலைமை வந்து கண்டுக்கிறது கிடையாது. அதனால பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து உட்கட்சி பூசல் அதிகமாக இருக்க காரணத்தினால அந்த இடங்கள்ல வந்து திமுக வந்து நிறைய பேர் வந்து தொடர்ந்து அதிமுகவில் வந்து இணைஞ்சு வந்துட்டு இருக்காங்க. நன்றி.